அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம வந்து ஒரு புத்தகம் ஒன்று வெளியிட்டிருக்கோம். இந்த புத்தகத்தோட பேர் உயிர்காக்கும் வர்மக்கலை அவசர சிகிச்சை முறைகள் அப்படின்னு ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கோம். இது வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ளே இப்போ கால் கை வலிப்பு வரும்போது, நெஞ்சு வலி வரும்போது, ஹார்ட் அட்டாக் வரும்போது, விக்கல் வரும்போது, வாந்தி வரும்போது, மயக்கம் வரும்போது, இல்லை அடிபட்டு ரத்தப்போக்கு ஏற்படும் போது உடனடியாக அதை சரி செய்யக்கூடிய வர்ம புள்ளிகள் தெளிவாக வண்ணப்படத்தில் கொடுத்துருக்கோம். எல்லாமே உள்ளுக்குள்ளே வண்ண படங்கள் இருக்குது, சரிங்களா? இந்த புத்தகம் வந்து நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஆயிரம் புத்தகங்கள் இலவசமாக கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கோம். நம்முடைய குருகுலம் கோயம்புத்தூரில் வந்து இலவசமாக நீங்கள் இதை வாங்கிக்கலாம். ஒருவேளை பார்சலில் அனுப்பணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் போயிட்டு இந்த மாதிரி எனக்கு வர்மக்கலை முதலுதவி புத்தகம் வேணும் அப்படின்னு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா நம்ம இலவசமாக அனுப்பி கொடுத்துடலாம். பார்சலுக்கு மட்டும் நீங்கள் பணம் கட்டினா போதுமானது, சரியா? நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.